ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டுருக்குறோம். ஆக்சுவலாக என் பொண்ணுடைய puberty ஃபங்க்ஷனுக்காக Plate decoration பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்குறோம். நேற்று வந்து சாரீஸு, ஜுவல்ஸு, லெஹங்காஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்குறதுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் பார்க்காதவங்க. நான் பூ மார்க்கெட்டுக்குள்ளே போன உடனே நான் என் கண்ணில் பட்டது இந்த சவுக்கு தாங்க. இந்த சவுக்கு வந்து ஒரு கத்தை 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம Plate decoration பண்ணும்போது ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கும்போது கீழே வச்சு ஃப்ரூட்ஸ் மேலே வச்சுக்கலாம். இந்த முல்லைப்பூ பார்த்தீங்கன்னா கிலோ 1600 ரூபா சொன்னாங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்துட்டோம். அதுக்கு முன்னாடியே வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ரேட்டு ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு முகூர்த்த நாள் அப்படிங்கிறதுனால எல்லா ஃப்ளவர்ஸும் செம்மையாக ரேட்டு வந்துருச்சு. நம்ம பார்த்த அந்த முல்லைப்பூவே வந்து 1600 ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ மட்டும் வாங்கினோம். ஸோ லெமன் எல்லாமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். மல்லிப்பூவெல்லாம் பக்கத்துலேயே போக முடியலைங்க, அவ்வளோ ரேட்டு சொன்னாங்க. பேசாமல் ஒரு தோட்டமே வாங்கிடலாமோ நம்ம அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. மல்லிப்பூ வந்து ரேட்டு கிலோ 2000 ரூபாயை தாண்டிடுச்சுங்க. ஸோ மல்லிப்பூ ரேட்டு கேட்டுட்டு அப்புறமா போய் நான் வந்து முல்லைப்பூ வாங்கிட்டு வந்தேன். மல்லிப்பூ ரொம்ப பொடியாக தான் இருந்தது. செவந்தி பூவெல்லாம் 1/4 கிலோ 40 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ரெகுலராக வந்து ஒரு 25 ரூபா 30 ரூபாக்குள்ளே தான் வரும். பட் வந்து இன்றைக்கி வந்து 1/4 கிலோ 40 ரூபா. ஃப்ளவர்ஸோட தேவைகள் வந்து இன்றைக்கி நிறைய விசேஷம் முகூர்த்தமெல்லாம் இருக்கிறதுனால தேவைகள் வந்து அதிகமாக இருந்தது. ஆனால் பூக்களுடைய வரத்து வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இது சீசன் டைம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே பூக்கள் கண்டிப்பாக வாங்குவாங்க. அதனால ரேட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்ததுங்க. இந்த ரோசஸ் தான் நிறையா வச்சுருந்தாங்க. பூ மார்க்கெட் போயிட்டு வந்து ரொம்ப வெயிலாக இருந்ததுங்க. அதனால நாங்கள் மருதாணி போட உட்காந்துட்டோம். ஒரு விசேஷம் அப்படின்னா பெண்களுக்கு மருதாணி இல்லாமல் எப்படிங்க? அதனால நாங்கள் ரொம்ப வெயிலாக இருந்ததுனால mehandi போட உட்காந்துட்டோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும், வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால இது முடிச்சுட்டு பிளேட் டெக்கரேஷனை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் எல்லாமே வெத்தலை, லெமன் எல்லாமே வாங்கிட்டு வந்து Plate decoration பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நேற்றே வந்து நாங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு Plate decoration பண்ணி முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் ஈவினிங் 6 o'clock அப்படின்னா 3 o'clock தான் வந்து இந்த வெத்தலையை வச்சு டெக்கரேஷன் பண்ணோம். ஏன்னா இந்த வெத்தலை வந்து சீக்கிரமாகவே காஞ்சு போயிருங்க. அதனால் இனி எங்களோட டெக்கரேஷன், நாங்கள் பண்ண டெக்கரேஷன் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இந்த டெக்கரேஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வெத்தலை பாருங்கள், நல்லா சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் பண்ணதுலேயே இந்த தேங்காய் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக சொதப்புன மாதிரி இருந்தது. மீதி எல்லாமே வந்து ரொம்ப நல்லா அழகாக வந்திருந்தது. இந்த ஆரஞ்சு பிளேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இது வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக சிம்பிளாக இருந்தது. மாதுளம்பழமும் நல்லா சூப்பராக இருந்தது. இதில் இந்த பிளேட்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து கடலை தனியாக ஒரு பிளேட்ஸ் வச்சிட்டோம். ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கு தனியாக ஒரு பிளேட் வச்சோங்க. இது வந்து கல்கண்டு ஃபுல்லாக கொட்டி நடுவில் ஒரு ஃப்ளவர் மட்டும் வச்சிட்டோம். எள்ளுருண்டை, அடுத்தது வந்து நெல். இந்த எள்ளுருண்டை, நெல், பொரி, கருப்பட்டி இதெல்லாம் கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால அதெல்லாம் வச்சோங்க. பிளேட்டு அடுத்தது கல்கண்டு போட்டு நேம் எழுதி ஒரு பிளேட் வச்சோம். ஆக்சுவலாக அவள் பேர் நிதிஷ்கா அப்படிங்கிறத நிதி அப்படின்னு மட்டும் ஷார்ட்டாக வச்சோம். இது வந்து கருப்பட்டிங்க, ரெண்டே ரெண்டு கருப்பட்டி மட்டும் வச்சுருந்தோம். நாங்கள் பண்ண இந்த பிளேட் டெக்கரேஷனில் எது நல்லா அழகாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பொரி வைக்கணுங்க, அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து பொரி உருண்டை வச்சுருந்தோம்.
பிளாஸ்டிக் டப்பால போட்டு வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
Thanks for வாட்சிங்.